வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா ஸ்பரிசம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் படித்துறையில் உட்கார்ந்திருந்தேன். சௌராஷ்டிரா பையன்கள் பொழக் பொழக் என்ற தண்ணீரில் குதித்து கொண்டிருந்தார்கள். வெளி சலனத்தை உள் சலனம் வென்றுவிட்டது. பிரம்மை பிடித்தாற்போல் உட்கார்ந்திருந்தேன். ஒரு வாரம் அப்பாவோடு இருந்து போகலாம் என்றுதான் வந்தேன். வந்த உடனேயே எனக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. மாது, கொஞ்சம் கஷ்டப்படுற குடும்பம், நீயும் வேலைன்னு பட்டணம் போயிட்ட, எனக்கும் ஒத்தாசைக்கு இருக்கட்டுமேன்னு கோவில்ல வச்சு கல்யாணம் பண்ணிட்டுட்டேன். இவளுக்கும் இங்கதான் பக்கத்துல திருநாகேஸ்வரம், பேரு லக்ஷ்மி. அப்பா சொல்லிண்டே போக நான் ஒரு க்ஷணம் பார்த்து என் அறைக்குள் போனேன். அப்பா இப்படி பண்ணுவார்னு கொஞ்சமும் நினைக்கல. வயசு 58 ஆறது. இந்த வயசுல இன்னொரு கல்யாணத்தை பண்ணிண்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம ஒரு தந்தி அடிச்சிருந்தா ஓடி வந்திருப்பனே. எப்படி இது நிகழ்ந்தது? அப்பா சலனப்பட்டோ சபலப்பட்டோ நான் பார்த்ததே இல்லை. நான் பிறந்த உடனேயே அம்மா போயாச்சு. அன்னையிலிருந்து எல்லாமே அப்பாதான். என்னவோ தெய்வத்துக்கு தொண்டு செய்யற மாதிரி என்னை சீராட்டி வளர்த்து, இந்தாங்கோ காப்பி, கம கமன்னு காஃபி மணக்கிறது. ஜன்னலாண்ட நின்னுட்டு இருந்த நான் திரும்பி பார்க்கிறேன். கையில டம்ளரை பிடிச்சுண்டு. இப்படி ஒரு அழக நான் பார்த்ததே இல்லை. கருணை கிழங்கு மாதிரி உடம்பு, கண்ணுல அப்படி ஒரு அழகு, பார்வை நிக்காம சுழண்டுண்டே இருக்கு. தொட்டிக்குள்ள போட்ட மீன் மாதிரி பொசு பொசுன்னு கன்னம், டம்ளரை பிடிச்சுட்டு இருக்கிற விரல்கள் வெண்டை பிஞ்சு மாதிரி. டேபிள் மேல வச்சுட்டு போங்கோ, நான் உங்களை விட சின்னவதான், ரொம்ப மரியாதையெல்லாம் வேண்டாம். காஃபியை டேபிள் மீது தன் வாசனையோடு சேர்த்து வைத்துவிட்டு போனாள். கால்ல கொலுசு போட்டிருந்தாளோ? திடீர்னு யாரோ முதுகை தொட திரும்புறேன். பஷீர். டேய், எப்படா வந்த ஊர்ல இருந்து? பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்திருக்க? என் பால்ய தோழன். கையிலில் இருந்து துண்டுக்கு மாறிக்கொண்டிருந்தேன். காலையில வந்த. பஷீர் துண்டை கட்டி கொண்டு பக்கத்தில் உட்கார்ந்தான். என்னடா சோகமா இருக்க? உங்க அப்பா கல்யாணம் பண்ணிட்டாருன்னா? டேய், எனக்கே அந்த குடும்பத்தை தெரியும்டா. எங்க அப்பாவோட சோப்பு கம்பெனி ஆடுதுறையில இருந்துச்சுல்ல, அப்பா அந்த ஐயர் கம்பெனியில கணக்கரா இருந்தாரு. நல்ல குடும்பம், ஏழ்மையான குடும்பம். போற வர காலி பயிலுங்க கிண்டல் அடிப்பானுங்க. வேற எந்த கம்மநாட்டியும் கை வைக்கிறதுக்கு முன்னாடி கட்டிட்டு வாழ்வு கொடுத்தாரே, அதை பாருடா.
பஷீர் இப்படித்தான் சின்ன வயதிலிருந்தே வெளிப்படையா எல்லாவற்றையும் பேசுவான். இதுதாண்டாங்கிற மாதிரி மூஞ்சில அரைஞ்சு என்னமா சொல்வான். எனக்கு என்னவோ அவன் கூட அப்படி ஒரு சிநேகம். ஏண்டா நீயாவது எனக்கு எழுதியிருக்கலாம்ல? போடா, சாட்சி கையெழுத்தை நான் தான் போட்டேன். பஷீர் பலவந்தமாய் கிளப்பி குளித்து வீட்டில் கொண்டு வந்து விட்டு போனான். கம கமன்னு வெங்காய சாம்பார் வாசனை. சாப்பிட உட்கார்ந்தேன். அப்பா எங்க? போஸ்ட் ஆபீஸ் போயிருக்கார். பணம் ஏதோ எடுக்கணுமா? உங்களுக்கு சின்ன வெங்காயம்னா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னார். பண்ணுன. சாதத்தின் மேல் சாம்பாரை ஊற்றி கரண்டியில் அரித்து போட்டாள். கண் கண்ணாய் வெங்காயம். நான் ஒன்றும் பேசாமல் சாப்பிட்டேன். சட்டையை மாட்டிக்கொண்டு கிளம்ப, எங்க போறேள்? அப்பா கேட்டா என்ன சொல்றது? பஷீர் வீட்டுக்கும் பாஸ்கர் வீட்டுக்கும் போறேன். திரும்ப நாழி ஆயிடும். பாஸ்கரின் எவர் சில்வர் பட்டறையில் உட்கார்ந்து ஊர்க்கதை பேசி டீ குடித்து டீ குடித்து டீ குடித்து சுவாமிநாதன் தங்கப்பழம் பாண்டி பற்றியெல்லாம் விசாரித்து வீடு திரும்பிய போது மணி 8 ஆகிவிட்டது. கதவை தட்டினேன். குபீர்னு வாசனையோட சித்திதான் திறந்தா. தலை நிறைய மல்லி. சாதம் போடட்டுமா? வேண்டாம், பாஸ்கர் வீட்லேயே ஆச்சு. பாஸ்கர் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டோ? ஆமா, சின்ன வயசுல இருந்து பழக்கம். கடுதாசி எல்லாம் எழுதிப்பேளா? எனக்கு சட்டென்று மெட்ராஸ் போன பின் பாஸ்கருக்கு நான் ஒரு கடிதம் எழுதி அவன் பதில் எழுதாமல் போனதால் திரும்ப கோபப்பட்டு நான் எழுத, அவன் கடிதங்களில் தான் நட்பு நிலைக்கும் என்று நினைக்கிறாயா என்று எழுதியது நினைவுக்கு வந்தது. ம்ஹும். அப்பா எங்க? படுத்துண்டார். நான் ஹாலில் தலையாணி பெட்ஷீட்டோடு உள்ள கட்டில்ல அப்பாவும் சித்தியும். நானும் அப்பாவும் வருடக்கணக்காய் படுத்துண்ட கட்டில் பரம்பரை கட்டில், தேக்கில் பண்ணது. அப்பாவோட தாத்தா ஒரு வெள்ளைக்காரங்கிட்ட வேலை செஞ்சப்ப ஆர்டர் பண்ணி செஞ்சதுன்னு அப்பா சொல்வார். எப்ப தூங்கினேன்னு தெரியல. மாது மாதுன்னு யாரோ எங்கேயோ சொப்பனத்துல கூப்பிடுற மாதிரி எழுந்துக்கிற. சித்தி, அப்பா நெஞ்ச வலிக்கிறதுங்கிறார், பயமா இருக்கு. இதோ வர, அப்பாக்கு கேஸ் ட்ரபிள் ஜாஸ்தி, டைஜன் லிக்விட் வச்சிருப்பாரே, கொடுத்தேளா? பேசிக்கொண்டே அறைக்குள் போனேன். சாஞ்சு உட்கார வச்சு டைஜினை கொடுக்கிறேன். அந்தாண்டை சித்தி உட்கார்ந்து மார்பை தடவி விடுறா. படுத்துக்கிறேன்னு அப்பா படுத்தார். இந்த பக்கம் படுத்துட்டு இருந்த என்னோட கையை அப்பா அழுத்தமா பிடிச்சுருக்கார். கட்டில் பரம்பரை பரம்பரையா வந்த தேக்கு கட்டில். அப்பா பக்கத்திலேயே கொஞ்சம் படுத்துக்கிறேன். அப்படியே தூங்கிட்டேன். அப்பா என் கையை விடலை. திடீர்னு விழிப்பு. இருட்டு, அப்படி ஒரு இருட்டு. எனக்கு இருட்டு எப்பவுமே பிடிக்காது. சாதாரணமாகவே இருட்டு யாருக்குமே பிடிக்காது போலிருக்கு. இருட்டு பிடிக்காதுங்கிறதுனால ராத்திரி தூங்கிடுறாளோ?
எழுந்து போயிடலாமா? ஒரு கழிச்சு படுக்கிறேன். நிசப்தம், அப்படி ஒரு நிசப்தம். இருட்டுக்கும் நிசப்தத்திற்கும் எப்பவுமே உறவு உண்டு. ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சு கிடக்கும். அப்பா மேல கைய போட்டுண்டிருக்கேன். அந்த பக்கமும் நிசப்தமும் இருட்டும். திடீர்னு என் கையில என்னவோ ஜில்லுன்னு படுறது. என்னது? என்னோட கையை எடுத்துடலாமா? விருட்டுன்னு பொந்துக்குள்ள தலையை இழுத்துக்கிற பாம்பு மாதிரி. நான் யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள கொத்த காத்திருந்த மிருகம் மாதிரி விரல்கள் என் விரல்களை இழுத்து பிடிச்சுக்கிறது. வெதுவெதுப்பான சருமம், மெல்லிய வெண்டை விரல்கள் என்னோட உள்ளங்கையை நெருடி கிள்ளி தடவி விரல்கள். ஒரு நிமிஷம் ஒன்னும் புரியாம அப்படியே கிடக்கேன். விரல்கள், நான் வெறும் விரல் இல்ல, பொண்ணு. ரத்தமும் சதையும் ஆசா பாசமெல்லாம் பொங்கி நிறைஞ்சு வழியிற விரல்கள்னு சொல்றதோ, நானும் ஒரு பொண்ணு தாங்கிறது அந்த விரல்கள். திகு திகுன்னு விரல்ல வெப்பம் தகிக்கிறது, பத்தி எரிஞ்சுடுமோங்கிற மாதிரி. இருட்டு நிசப்தம் ரெண்டுத்துக்கும் எப்பவுமே உறவு உண்டு. பின்னி பிணைஞ்சு கிடக்கு. மறுநாளே ஊருக்கு கிளம்பிட்டேன். பஷீரும் பாஸ்கரும் சைக்கிளை எடுத்துண்டு ஸ்டேஷன் வரைக்கும் வந்தார்கள். செங்கோட்டா கிளம்புற வரைக்கும் இருந்தார்கள். ரயில் கிளம்புறச்சே பஷீர் கேட்டான், என்னடா உடனே கிளம்பிட்ட? என்னடா மாது, திரும்ப எப்ப வருவ? இந்த கேள்விகளுக்கு நான் அளித்த ஒரே பதில் தெரியல. ரயில் வேகம் எடுக்கிறது. கையை மோந்து பார்க்கிறேன். இன்னமும் அந்த விரல்களோட சொச்ச மிச்சம். 1999ஆம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.